இயேசு கிறிஸ்துவில் சகோதர சகோதரிகளே, இன்று நாம் செப்டம்பர் 29, 2024 வாசகங்களை பார்க்கிறோம். முதல் வாசகம் எண்ணாகமத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. அதிகாரம் 11, வசனங்கள் 25 முதல் 29. இந்த வசனங்களிலே வரங்கள் பிரித்து கொடுக்கப்படுகின்றது. வரங்கள் ஒருவர் தலைமையிலே மட்டுமல்ல, அது பிரித்து கொடுக்கப்படுகிறது. சபைகளாக அது மாற்றப்படுகிறது. மோயிசனிடம் எல்லோரும் வந்து அவர்களுடைய குறைகளை சொல்லி அதற்கு தீர்வு கண்டு செல்வார்கள். பொதுவாக எப்பொழுது அவர் எகிப்திலிருந்து அவர்களை அடிமைத்தனத்திலிருந்து அழைத்து கொண்டு அந்த பாலைவனங்களிலே நடந்த பொழுது நடந்த நிகழ்ச்சி இது. அப்பொழுது ஒருவர் மட்டும் அதை செய்து கொண்டிருப்பது, அதை ஆண்டவர் இன்று அதை மாற்றுகிறார். மாற்றி அவரிடம் இருந்த வரத்தை 70 பேருக்கு பிரித்து கொடுக்கிறார். அதுதான் அந்த வாசகம். அது மட்டுமல்ல, அதற்கு மேலான ஒரு காரியம் இதில் இருக்கிறது. நாம் படித்து இதை தெரிந்து கொள்ளலாம். எண்ணாகமம் 11, 25-29. ஆண்டவர் மேகத்தினின்று இறங்கி வந்து மோயிசனோடு உரையாடிய பின் மோயிசனிடத்திலிருந்து ஆவியை அவ்வெழுபது பேருக்கும் பிரித்து கொடுத்தார். ஆவி தங்கள் மேல் வந்து தங்கின உடனே அவர்கள் இறைவாக்குரைக்க தொடங்கினார்கள். அந்நாள் முதல் அவர்கள் இடைவிடாது இறைவாக்குரைத்தார்கள். அப்பொழுது எல்தாத் மேதாத் என்று அழைக்கப்படும் இரண்டு ஆடவர் மேல் ஆவி இறங்கியிருந்தும் அவர்கள் 70 முதியோருடைய பெயர் பட்டியலில் எழுதப்பட்டிருந்தும் சாட்சிய கூடாரத்திற்கு எழுந்து வராமல் பாளையத்திலே இருந்து கொண்டார்கள். அவர்கள் பாளையத்திலே இறைவாக்குரைக்கும் பொழுது சிறுவன் ஒருவன் மோயிசனிடம் ஓடி வந்து, இதோ எல்தாத் மேதாத் என்பவர்கள் பாளையத்திலே இறைவாக்குரைக்கிறார்கள் என அறிவித்தான். உடனே நூனின் புதல்வனும் மோயிசனுடைய ஊழியர்களில் சிறந்தவனுமாகிய ஜோஷுவா மோயிசனை நோக்கி, தலைவா, அதை தடை செய்யும் என்றான். அதற்கு மோயிசன், என் காரியத்தில் நீ எரிச்சலாயிருப்பானேன்? எல்லோருமே இறைவாக்கினராக ஆண்டவர் அவர்கள் மேல் தம்முடைய ஆவியை தந்தால் நலமாயிருக்குமே என்றார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எவ்வளவு அழகான ஒரு மோயிசன், எவ்வளவு அழகான ஒரு தலைவராக இருக்க விரும்புகிறார். தலைவராக இருக்கிறார் பாருங்க. எல்லாருக்கும் ஆண்டவருடைய ஆவி கிடைத்தால் நலமாயிருக்குமே என்று எவ்வளோ ஒரு தாராள ஒரு தன்மை, தான் தான் என்ற அந்த தன்னலமற்ற அந்த இறை ஊழியனை பார்க்கிறோம். அதனால்தான் ஆண்டவர் கடவுள் சொன்னார், மோயிசன் என் இதயத்துக்குள் இருக்கிறான், என் இதயத்துக்கு நெருங்கி இருக்கிற ஒரு மனிதன் என்று அவர் சொல்வதை கேட்கிறோம். மோயிசனை குறித்து அவருடைய அண்ணனும் அந்த தங்கச்சியும், அதாவது ஆரோனும் மிரியமும் முணுமுணுத்த போது அவர்களை ரொம்ப ரைட் ராயலாக ஆண்டவர் அவங்கள ஹேண்டில் பண்ணதை நம்ம பார்க்குறோம். இல்லை, இங்கே இதுக்கு வந்துரு அவங்கள விசாரிக்கணும்னு சொல்லி அவங்கள விசாரித்து நல்லா திட்டி அனுப்பிச்சு ஒரு வாரத்துக்கு குஷ்டரோக தண்டனையை கொடுத்தார் இந்த மிரியத்துக்கு. மோயிசன் மேல் மோயிசனை எதிர்த்து, அப்படிப்பட்ட மோயிசன். அதனால்தான் அந்த மோயிசன் இன்று சொல்லுகிறார், மக்கள் எல்லோருக்குமே அந்த ஆவி இறைவாக்குரைக்கும் அந்த மக்கள் எல்லோருக்குமே கிடைத்தால் நலமாக இருக்குமே என்று சொல்லுகிறார் அந்த மோயிசன். பாருங்க, இன்றைக்கு நற்செய்திக்கு நம்ம வருவோம். மார்க் எழுதிய நற்செய்தி அதிகாரம் 9 வசனங்கள் 38 முதல் 48 முடிய. அருளப்பர், அதாவது யோவான், இயேசுவிடம், போதகரே, நம்மை சாராத ஒருவன் உம் பெயரால் பேயோட்டுவதைக் கண்டு அவனை தடுக்க பார்த்தோம், ஏனெனில் அவன் நம்மை சாராதவன் என்றார். இயேசு கூறியதாவது, அவனை தடுக்காதீர்கள், ஏனெனில் என் பெயரால் புதுமை செய்தவன் உடனே என்னை பழித்து பேசக்கூடியவன் எவனும் இல்லை. நமக்கு எதிராக இல்லாதவன் நம் சார்பாக இருக்கிறான். நீங்கள் கிறிஸ்துவை சார்ந்தவர்கள் என்பதற்காக உங்களுக்கு ஒரு கிண்ணம் தண்ணீர் கொடுக்கிறவன் கைமாறு பெறாமல் போகான் என்று உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். என்னை விசுவசிக்கும் இச்சிறுவருள் ஒருவனுக்கு இடரலாய் இருப்பவன் எவனோ அவனுடைய கழுத்தில் பெரிய எந்திரக்கல்லை கட்டி கடலில் தள்ளுவது அவனுக்கு நலம். உன் கை உனக்கு இடரலாய் இருந்தால் அதை வெட்டிவிடு. இரண்டு கைகளோடு நரகத்திற்கு அணையாத நெருப்பிற்கு போவதை விட கை ஊனனாய் வாழ்வில் நுழைவது உனக்கு நலம். உன் கால் உனக்கு இடரலாய் இருந்தால் அதை வெட்டிவிடு. இரண்டு கால்களோடு நரகத்தில் தள்ளப்படுவதை விட முடவனாய் முடிவில்லா வாழ்வில் நுழைவது உனக்கு நலம். உன் கண் உனக்கு இடரலாய் இருந்தால் அதை எறிந்துவிடு. இரண்டு கண்களோடு நரகத்தில் தள்ளப்படுவதை விட ஒற்றை கண்ணனாய் கடவுளின் அரசுக்குள் நுழைவது உனக்கு நலம். அந்நரகத்திலோ அவர்களை அரிக்கும் புழு இரவாது, நெருப்பும் அணையாது. இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். பாருங்க, இந்த வாசகத்திலும் தடுக்க பார்க்கிறார்கள் இல்லையா? யோசுவா வந்து முதல் வாசகம் பார்க்க, யோசுவா வந்து மோயிசனிடம் சொல்லுகிறார், அதை தடுத்துவிடும், அவர்கள் எப்படி அங்கே உட்காரலாம் என்று. பாருங்க, சாட்சிய கூடாரம் அதுதான் அதன் முன் எல்லாரையும் வர சொன்னார், அவங்க வரல. அதில் 2 பேர் அவர்களுடைய வீடுகளிலே இருந்தார்கள். வீடுனா அந்த டென்ட், அவங்க இருக்கிற இடத்துல இருந்தாங்க. அங்கேயே இறைவாக்கு அங்கு உரைக்கப்பட்டதை பார்க்கிறோம். மோயிசன் அதை தடுக்கவில்லை. இங்கே பாருங்க, இங்கே என்ன நடக்குது? இந்த நற்செய்தியில் என்ன நடக்குது? இயேசு 12 தூது அறிவிக்க அனுப்பியிருந்தார். எப்படி மோயிசனிடம் எவ்வாறு அந்த வரங்கள், மோயிசனிடம் இருந்த வரங்கள் எவ்வாறு பிரித்து கொடுக்கப்பட்டதோ அதே போல இயேசு கிறிஸ்துவிடம் இருந்த அந்த அந்த வரம், அந்த அந்த இறை வரம் பிரித்து கொடுக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்து தான் அதை அவர்களுக்கு கொடுத்தார். அதாவது பெந்தகோஸ்தே நாளுக்கு பிறகு மேலிருந்து ஆவி இறங்கின பொழுது அது ஒவ்வொருவர் மேலும் தனித்தனியாக இறங்கியது. இங்கே பாருங்க, இயேசு கிறிஸ்து அந்த வரங்களை அவர்களிடம் கொடுக்கிறார். ஆகவே அவர்கள் they went like a postman, right? எப்படின்னு பார்ப்போம் பாருங்க. போனாங்க, நோயாளிகளை குணப்படுத்தினாங்க, அவர்கள் பேயை ஓட்டினார்கள், அப்புறம் அவங்க நிறைய காரியம் பண்ணினாங்க, நமக்கு தெரியும், ரைட்? எல்லாம் முடிச்சுட்டு திரும்பி வந்தாங்க. திரும்பி வந்ததுக்கப்புறம் இங்கே கம்ப்ளைண்ட்டோட வர்றாங்க. என்ன கம்ப்ளைண்ட் பாருங்க. அவங்க வரும்பொழுது இப்போது இவர்களை சாராத ஒருவர் பேய் ஓட்டி கொண்டு இருக்கிறார். கோவம் வந்துருச்சு இவங்களுக்கெல்லாம், 12 பேருக்கும் கோவம் வந்துருச்சு. எப்படி அப்போஸ்தலர்கள் நாங்கள் சீடர்களிடமிருந்து எங்களை தனியாக தேர்ந்தெடுத்து எங்களுக்கு வரங்களை கொடுத்து எங்களை அனுப்பி வச்சு இவ்வளோவெல்லாம் ஒரு மெரிட்ஃபுல் ஒரு குரூப்பாக நாங்கள் போயிட்டு வந்துட்டு இருக்கிறோம். ஆனால் பாருங்க, இப்படி எங்களை நீர் அழைத்து வரம் கொடுக்காத ஒருவன், வரங்களை பெறாத ஒருவன், நீர் அனுப்பாத ஒருவன் எப்படி அங்கே பேய் ஓட்டி கொண்டிருக்கிறான் என்று வந்து சொல்லிடுறார். இயேசு தடுக்காதீர்கள் என்று சொன்னார். பாருங்க, மோயிசன் யாரு? அடிமைத்தனத்திலிருந்து வாக்களிக்கப்பட்ட சுதந்திர நாட்டிற்கு அவர்களை அழைத்து சென்றவர். இயேசு யாரு? இந்த அடிமைத்தனத்திலிருந்து, இந்த உலக அடிமைத்தனத்திலிருந்து நம்மை மீட்டு பரலோக ராஜ்யத்திற்கு, வான்லோகத்திற்கு நம்மை அழைத்து செல்பவர். ரெண்டு பேரும் சொல்றாங்க, தடுக்காதீர்கள், தடுக்காதீர்கள். கரெக்ட், நான் உங்களை தான் அழைத்தேன், உங்களுக்கு தான் வரம் கொடுத்தேன், அவருக்கு நான் வரம் கொடுக்கவில்லை. வரம் வாங்காத ஒருவர் எப்படி இந்த புதுமையை செய்தார் பின்பு? பாருங்க, இப்போ இவர்கள் வரம் கொடுத்து அனுப்பினார். திரும்பி வரும்பொழுது கொடுத்து அனுப்பிய வரம் அதனுடைய வேலையை முடித்து விட்டது. It's a temporary இல்லையா? அது கொடுத்து அனுப்பினது. இயேசு கிறிஸ்துவிடம் அவர்கள் திரும்பி வந்தவுடன் அவர்கள் பெற்ற வரங்களின் அந்த அந்த எக்ஸசைஸ் பண்ணினது முடிஞ்சு போச்சு. என்ன உதாரணம்? வந்த உடனே இயேசு கிறிஸ்து அருகில் அவர்கள் வருகிறார்கள். அங்கே ஒரு தகப்பன் தன் மகனுக்கு பேய் பிடித்து விட்டது, குணப்படுத்துங்கள் என்று சொல்லுகிறார். அவர்களால் முடியவில்லை, முடியவில்லை. போய் ஊரெல்லாம் போய் எல்லாரையும் குணப்படுத்திட்டு பேயை ஓட்டிட்டு எல்லாமே பண்ணிட்டு வந்தவங்களுக்கு இயேசு கிறிஸ்துவிடம் அருகில் வந்தவுடன் இவர்களால் அது செய்ய முடியவில்லை. அவன் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணான் இயேசுகிட்ட, உங்க சீடர்களால் ஒன்றும் முடியல அப்படின்னு சொன்னான். இதெல்லாம் சும்மாலாம் வார்த்தை இல்லை. பாருங்க, ரொம்ப ப்ராக்டிக்கலாக நம்ம யோசிக்கணும். கிறிஸ்து இயேசு என்ன செய்கிறார்? அங்கே போய் சீடர்களை கடிந்து கொண்டார், விசுவாசமற்றவர்களே என்று கடிந்து கொண்டார். ஏன் உங்களால் செய்ய முடியவில்லை? ஏன் அவர்கள் கேட்கிற, எங்களால் ஏன் ஓட்ட முடியவில்லை? ஏன்னா இது பேய் ரொம்ப பிடிவாதமானது, இதுக்கு ஜெபம் நிறைய செய்யணும், விசுவசித்து நிறைய ஜெபம் செய்யணும், ஒருத்தர் முயற்சிகள் செய்யணும். அப்படிலாம் செஞ்சு பண்ணினாதான் அது வரும். எதற்காக அந்த வார்த்தை சொன்னார்? இப்போ யோசிங்க. இப்படிப்பட்டவர்களால் இதை ஓட்ட முடியவில்லை. இப்போ வரம் வாங்காத ஒருவன், அனுப்பப்படாத ஒருவன், அவன் இயேசுவின் நாமத்தினால் பேய் ஓட்டுகிறான். இங்க என்ன நடக்குது? அவர் சொன்ன வார்த்தை என்ன? இதை நீங்கள் செய்யணும்னா நீங்க என்ன செய்யணும்? அவனை போல் விசுவாசம் உள்ளவர்களாக இருக்கணும். உங்களுக்கு வரம் கொடுத்தேன், நீங்க அதை எக்ஸசைஸ் பண்ணிட்டு வந்துட்டீங்க. உங்களுக்கு காசு கொடுத்தேன், நீங்க போய் செலவு பண்ணிட்டு வந்துட்டீங்க. இப்போ திரும்பி வரும்பொழுது உங்ககிட்ட காசு இல்லை, அப்படித்தானே? வரங்கள் இல்லை. இட்ஸ் ஒரு டெம்பரரியாக நான் அதை செஞ்சிருக்கேன் உங்களுக்கு. அப்போ அபிஷேகிக்கப்பட்டவர்கள் மட்டும்தான் வரங்களை பெற்றவர்களா? இல்லை, விசுவசிப்பவர்கள் தான் வரங்களை பெற்றவர்கள். அவர்களும் பெற்றவர்கள், இவர்களும் பெற்றவர்கள். ஆனால் விசுவாசத்தினால் ஒருவன் ஜெயித்துக் கொள்வான், வாழ்க்கை ஜெயிக்க முடியும். விசுவாசத்தினால் தான் ஒருவன் மீட்பு அடைய முடியும். ஆகவே தான் இவர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. நாங்கள் இப்படிலாம் செஞ்சோம், இவங்கெல்லாம் பாரு ஒன்றுமே இல்லாதவன் இப்படி செய்கிறான். பாருங்க, இதுதான் நிறைய இடத்துல பைபிளில் நம்ம பார்க்குறோம், நிறைய இடத்துல பார்க்குறோம். அதாவது அபிஷேகம் பெற்றவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள், குருக்கள் என்று சொல்லுகிறோம். அபிஷேகம் பெற்றவர்கள் பாஸ்டர்ஸ் என்று சொல்லுகிறோம். ஆயர்கள் அவர்களை அபிஷேகம் செய்கிறார்கள். ஆகவே அவர்கள் அந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். நிறைய நம்ம பார்க்குறோம். நிறைய டோல்கேட்லாம் இருக்குது. நிறைய டோல்கேட்டில் நிறைய அதனுடைய அந்த டேட்டெல்லாம் முடிஞ்சு போயிடும். அவங்களுக்கு கொடுத்த அந்த டைம் முடிஞ்சு போயிடும். அதுக்கப்புறமும் அவங்க டோல் அங்கே வச்சுக்கிட்டு வசூல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. புரியுதா நமக்கு? நிறைய பேர் அப்படி செய்கிறாங்க. நிறைய டோலில் அப்படி காரியங்கள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அங்கே போனால் அந்த ரோடு கூட சரி இருக்காது. அவர்கள் ரோட் டேக்ஸ் தான் வாங்குறாங்க. ஆனால் அந்த ரோடும் சரி இருக்காது. ஆனால் அவர்கள் வலுக்கட்டாயமாக அதை உட்கார்ந்து செய்து கொண்டு இருப்பார்கள். நிறைய பேர் இயேசுவின் போர்வையை போர்த்தி கொண்டு இவ்வாறு செய்கிறதை நாம் பார்க்கிறோம் இல்லையா? அந்த போர்வையை அவர்களால் கழட்டி போட முடியாது. ஆகவே இன்று அப்போஸ்தலர்களுக்கு அந்த வரங்கள், அந்த டைமிங்ஸ் அதெல்லாம் முடிஞ்சு போச்சு பாருங்க. அதுக்கு மேலே அவங்களால செய்ய முடியல. ஏன்னா அவங்க விசுவாசத்திற்குள் போவதற்கு அவர்களுக்கு தெரியவில்லை. ஆகவே அவர்கள் கற்றுக் கொடுக்கப்பட்டது, அவர்கள் அமர்த்தப்பட்டது, வேலைக்காரர்களாக அவர்கள் வேலைக்கு அமர்த்தப்பட்டதைப் போல அந்த வேலையை மட்டும்தான் அவர்களுக்கு செய்ய தெரிகிறது. Out of that they are ஒன்றும் இல்லை, ஒன்றுமே தெரில அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இன்னைக்கு நிறைய பேரை நம்ம அப்படி பார்க்க முடியும். இப்படி அபிஷேகிக்கப்பட்டவர் நிறைய பேர், இப்படி வரங்கள் பெற்ற நிறைய பேர், வெறும் குருக்கள், வெறும் பாஸ்டர்ஸ் மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு அந்த வரங்கள் கிடைக்கிறது. ஆகவே அது ஒரு சர்டன் டைம் தான். வரங்கள் எப்பொழுதுமே பெர்மனன்ட் இல்லை அப்படின்ட்டு பவுல் நமக்கு சொல்லித் தரார். அது எந்த நேரமும் திருப்பி எடுக்கப்படும் என்று சொல்லித் தருகிறார். ஆகவே நாம் அந்த வரங்களை வைத்துக்கொண்டு அதை நாமே அதற்கு கதாநாயகனாக மாறும் பொழுது அந்த வரங்கள் நம்மை விட்டு அகற்றப்படும். ஆகவே அந்த வரங்களை வைத்து நாமே சம்பாதிக்க ஆரம்பிக்கும் பொழுது சுத்தம், ஒண்ணுமே இல்லை, அகற்றப்படும். அப்போ பெற்ற வரங்கள் மற்றவர்களுக்காக கொடுக்கப்படுகிறது. சில வரங்கள் பாருங்க, இறைவாக்கு வரம் வேற, இந்த அந்நிய பாஷையில பேசுறாங்க இல்லையா, அப்போ பரவச பேச்சு என்று சொல்கிறோம். கொரிந்தியர் 14:4 2, அதுல பவுல் சொல்றார் இல்லையா, பரவச பேச்சு என்பது அது அவர்களுடைய ஞானத்தை வளர்த்து கொள்ள அதற்கு உதவும், அவர்களுக்கு மட்டுமே உதவும். ஆனால் இறைவாக்கு வரம் என்பது திருச்சபையை அது வளம் பெறச் செய்யும் என்று சொல்வார். ஆகவே திருச்சபையை வளம் பெறச் செய்ய முடியாத வரங்களால் எந்த பிரயோஜனமும் இல்லை. அவர்களுக்குத்தான் அது பிரயோஜனப்படும், அவர்களுக்கு மட்டும்தான் பிரயோஜனப்படும். இப்படி சுய நலத்திற்காக அவர்கள் பெற்ற அபிஷேகத்தை அவர்கள் இன்னும் உபயோகித்துக் கொண்டே இருக்கிறதை காண்கிறோம். அதாவது அந்த போர்வைக்குள் இருப்பதை காண்கிறோம். இந்த டோல் மாதிரி தான், டைம் எல்லாம் முடிஞ்சு போச்சு, but they will sit there and they will do collections. அந்த மாதிரி நம்ம பார்க்கிறோம். அதனால தான் நிறைய கெட்டுப்போன மனிதர்களை பார்க்கிறோம். அபிஷேகம் பெற்றும் கெட்டுப்போன மனிதர்களை பார்க்கிறோம். அவர்களால் பிரயோஜனம் இருக்காது, திருச்சபைக்கு பிரயோஜனம் இருக்காது. அதனால் அந்த காரியங்களை செய்து கொண்டே இருப்பார்கள். இந்த வழிபாடுகள் அது இது இதெல்லாம் மொனாட்டனஸாக பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, கடமைக்காக செய்து கொண்டே இருப்பார்கள். அவருடைய நோக்கமெல்லாம் அவருடைய வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுறதுல மட்டும்தான் இருக்கும்.
அந்த பதவி, பணம், பட்டம், அங்கே உட்கார்றது, எங்கே அதிபராகலாம், அங்கே எங்கே இப்படி ஆகலாம், அதே எண்ணங்களோடு இருப்பார்கள். இதெல்லாம் கலகலத்து போய்விட்டது, துருப்பிடித்து விட்டது. இதெல்லாம் டிலாபிடேட்டட் கண்டிஷனில் இருக்கிற அந்த மாதிரி பில்டிங் எப்போ வேணால் உடஞ்சி போகும். கடவுள் வரும்போது இவங்கெல்லாம் பதில் சொல்லணும். பாருங்கள், எனக்கு இரண்டாம் வருஷத்துக்கு வருவோம். இதற்கு முன்னால் நம்ம பார்க்கிறோம், இந்த வரங்கள் கொடுக்கப்பட்டது. நாம் இதை மேலும் மேலும் நாம் சிந்திக்க முடியும். எப்படி சிந்திக்க முடியும் பாருங்க. அதாவது பரிசுத்தாவி பொழியப்பட்டு விட்டார் இயேசு கிறிஸ்து உயிர்த்த பிறகு. அவர்கள் எங்கிருந்தார்கள்? அவர்கள் பாட்டுக்கு யூதர்களிடம் போதித்துக் கொண்டிருந்தார்கள், அந்நியர்களிடம் போதிக்கப்படவில்லை இல்லையா? யூதர்களிடம் போதித்துக் கொண்டிருந்தார். அப்போ இவர் மேலே உட்காந்துருக்கிறார் மாடி அறையில். யாரு? பீட்டர் மேலே உட்காந்துருக்கிறார். பீட்டர்கிட்ட ஆண்டவர் உணர்த்தினார், அந்த போர்வை இறக்கி அதில் மிருகங்களை வைத்து அடித்து சாப்பிடு என்று சொன்னால் நமக்கு தெரியும். அப்போ அவருக்கு, பீட்டருக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். எங்கே கொர்னேலியூஸ் ஆள் அனுப்பியிருக்கிறாரு, போ கொர்னேலியூஸ் வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லுகிறார். ஆகவே கொர்னேலியூஸ் யாரு? யூதர் அல்லாதோர், யூதர் அல்ல. அப்போ யூதர் அல்லாத கொர்னேலியூஸும் அவருடைய குடும்பத்தாரும் அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களும் அவர் வீட்டிலே காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே பீட்டரை அழைக்க அவர் வீட்டிலிருந்து ஆள் வந்து அவருடைய வாசலில் நிற்கிறார். அப்பொழுதுதான் அந்த போர்வை இறக்கப்பட்டு அதில் மிருகங்கள் வைக்க. அப்போ பீட்டர் உடனே இறங்கி அவரோட போறார். அங்கே போனால் அங்கே என்ன நடந்தது? பீட்டர் அப்போஸ்தலர்கள்லாம் ஒரு ஃபார்மேட் மாதிரி வச்சுருக்கிறாங்கன்னா, பயிற்சியினால் அவர்கள் அந்த ஒரு பயிற்சி இருக்குதுல்ல அவங்கக்கிட்ட. அப்போ என்ன செய்வாங்க? அவர்களுக்கு அவர்களுடைய விசுவாசத்தை பொறுத்தவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார்கள். பின்பு அவர்கள் மேல் தலைமேல் கைவிரிப்பார்கள். பரிசுத்தாவியானவர் இறங்கி வருவதை அவர்கள் உணர்வார்கள். ஆகவே அவர்கள் உடனே அவர்கள் அந்நிய பாஷைகளிலும் அந்த பரவச பேச்சுகளிலும் இறைவாக்கு உரைப்பதிலும் அவர்கள் ஈடுபடுகிறதை காண்கிறோம். அந்த ஞானஸ்நானம் பெற்ற அந்த பரிசுத்தாவி பெறுபவர்கள். இப்போ பீட்டர் இங்கே போறார். இங்கே போனால் என்ன நடக்குதுன்னா ஆச்சரியப்படுறாரு. Cornelius, okay, is not a Jew and இவ்வளோ பெரிய ஃபேமிலி. அப்போ கடவுள் அங்கே போய் அவரை அனுப்பி அங்கே ஒரு புது பயிற்சியை கொடுக்கிறார், அவருக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஏன்னா அந்த வார்த்தையை அவரே சொல்றார், பீட்டர், நான் இங்கு வந்து அறிந்து கொண்டேன் என்று சொன்னார். என்ன அறிந்து கொண்டார்? அவர் ஜெபமே பண்ணலை. ஜெபம் பண்ணலாம்னு நினைக்கும் பொழுதே பரிசுத்தாவியானவர் அந்த மக்கள் மேல் இறங்கி வந்து விட்டார். என்னடா இது, நம்ம கையை விரிக்கவே இல்லை, நம்ம ஜெபம் பண்ணாம கையை விரிக்கவே இல்லை, பரிசுத்தாவியானவர் இறங்கி வந்து விட்டாரே. அப்போ அவர் கற்றுக்கொள்கிறார், பரிசுத்தாவியானவர் எனக்கு மட்டுமானவர் அல்ல, இறைவாக்கு வரம், இந்த வரங்கள் எல்லாம் எனக்கு மட்டுமானது அல்ல, அப்போஸ்தலனான எனக்கு மட்டுமானவன் அல்ல, எது பொதுவானது. ஆகவேதான் அங்கே மோயிசன் அப்படி சொன்னார், எல்லார் மேலும். பாருங்க, நம்ம இது அப்போஸ்தலர் பணி 2ல நம்ம பார்க்கிறோம்ல, அதே பீட்டர் அப்படித்தான் அவர் போதிக்கிறார். கடைசி காலங்களில் யோவேல் இறைவாக்கினர் சொன்னபடி கடைசி காலங்களில் எல்லோர் மேலும் ஆவியை பொழிவேன் என்று சொன்னாரே, அந்த கடைசி காலம் இதுவே என்று போதிக்கிறார். பாருங்க, அந்த கடைசி காலத்தின் கடைசி உச்ச காலம் இதுதான். அதனால தான் அப்பன் குப்பை மாதிரி சுப்பம் மாதிரி நான் என்ன மாதிரி ஆளுங்கள்லாம் இப்படி போதனை செய்கிற நிலைமைக்கு வந்திருக்கிறோம். இதெல்லாம் யாரால செய்ய முடியும்? அப்ப பாருங்க, இப்படி இளைஞர்கள், இளம் குமரிகள் எல்லாம் அவர்கள் எல்லாம் காட்சிகள் காண்பார்கள், இறைவாக்குரைப்பார்கள், முதியோர்கள் எல்லாம் காட்சிகள் காண்பார்கள் என்றெல்லாம் அவர் சொன்ன அந்த வார்த்தை, யோவேல் சொன்ன வார்த்தையை அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் நம்ம பார்க்கிறோம். அது பீட்டர் நின்று எல்லாருக்கும் அதை தான் சொல்லுவார். அப்போ இது ஒரு குறிப்பிட்ட ஜனங்களுக்கு, குறிப்பிட்ட குருக்கள், குறிப்பிட்ட இந்த பாஸ்டர்கள், குறிப்பிட்ட மனிதர்களுக்கு கொடுக்கப்படும் வரங்கள் அல்ல. இது எல்லோருக்கும் கொடுக்கப்படுகிறது. அதை தடுக்க பார்க்கிறவர்கள் தான் அவர்களாக மாறி போகிறார்கள். அவர்கள் நல்ல மனசு இருந்தால் அதை சொல்லுவாங்களா? தடுங்க தடுங்கன்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்கல்ல. இன்று பாருங்கள், நிறைய காரியங்கள் முடக்கி வைக்கப்பட்டிருக்கிறது சிலரிடம், இல்லையா? நிறைய காரியங்கள் முடக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அது பரவலாக மற்றவர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படுவதில்லை. மற்றவர்களுக்கும் அதில் பங்கு கொடுக்க அவர்கள் மறுக்கிறதை காண்கிறோம். பாருங்க, இது கடைசி காலம். ஆகவே நீங்கள் மறுத்து கொண்டே இருங்கள். ஆனால் ஆண்டவர் ஆவியானவரை மற்ற இடங்களில் பொழிய ஆரம்பிக்கிறார். பாருங்க, 1911 அசூசா ஸ்ட்ரீட், எங்க இந்த நியூ ஜெர்சி, இந்த இடத்துல நம்ம பார்க்குறோம். அங்கே நடந்தது என்ன? ஒரு சாதாரண இளைஞர்கள் மத்தியில் பரிசுத்தஆவியானவர் இறங்கி வந்தார். அவ்வளோ காலம் கழிச்சு அவர்களெல்லாம் அந்நிய பாஷையில் பேசி அபிஷேகம் பெற்று அது உலகெங்கும் பரவிய அந்த பரிசுத்தாவியின் கூட்டங்களை நம்ம பார்க்கிறோம். அங்குதான் நடந்தது. அப்போ அது எங்கிருந்து வந்தது? ஒரு திருச்சபைக்குள்ளே ஒரு ஃபாதர், ஒரு பாஸ்டர், இப்படிப்பட்ட ஆட்கள்கிட்டே வந்தது? நோ, இளைஞர்கள், அங்கே இருந்த பொது இளைஞர்கள் அவர்கள் விரும்பினார்கள். அவர்களுக்கு கிடைத்த அந்த வரங்களை பார்க்கிறோம். ஆகவே அது ஒரு பெரிய மறுமலர்ச்சியை உண்டாக்கியதை பார்க்கிறோம், இல்லையா? உலகத்திலே திருச்சபைகளிலே பல பல திருச்சபை, எல்லா திருச்சபையும் அதை ஏற்றுக்கொண்டது. அந்த பரிசுத்தாவியின் அந்த மறுமலர்ச்சி இயக்கங்களாக மாறினதை காண்கிறோம். இப்படி நிறைய காரியங்கள் உண்டு. ஆகவே பகிர்ந்தளிக்கப்படுகிறது. நாம் இங்கு ஒரு காரியத்தை உணர வேண்டும். ஓகே, நாம் பார்க்கிற இந்த எகிப்திலிருந்து அவர்களை அழைத்து வருகிற அந்த ஒரு காரியம். அப்போ அங்கே ஆண்டவர் அவர்களை அந்த நாளிலே அவர்களை பாஸ்கா விழாவை கொண்டாட செய்தார். ஒரு வயது ஆட்டுக்குட்டியை எடுத்து அவர்கள் உண்ண வேண்டும் என்று அவர்களை வற்புறுத்தினார். ஆகவே அவர்கள் பாஸ்கா விழாவை கொண்டாடினார்கள். எங்கே கொண்டாடினார்கள்? வீடுகளிலே கொண்டாடினார்கள். அங்கே ஆலயத்திலே போயோ இல்லாட்டி வேற ஏதோ ஒரு ஆலயம் கிடையாது அப்போ, ஆனால் பொது இடங்களுக்கு போகவில்லை. அவர்கள் குடும்பத்திலே அவர்கள் கொண்டாடினார்கள். அங்கே அவர்கள் அந்த ஆட்டை அவர்கள் முறிக்கக்கூடாது, எலும்பை முறிக்கக்கூடாது என்றெல்லாம் கட்டளை கொடுத்திருந்தார். என்ன அடையாளம்? அவர்களுக்காக இயேசு கிறிஸ்து இவ்வாறு பலியாவார். ஆகவே தான் ஆட்டுக்குட்டி இல்லையா, செம்மறி ஆடு, அவர் பலியாவார் என்று. இயேசுவினுடைய அந்த எலும்பு முறிக்கப்படவில்லையே, பக்கத்தில் இருந்த ரெண்டு பேருடைய எலும்பு முறிக்கப்பட்டது இல்லையா, கால் எலும்பு முறிக்க. பாருங்க, அந்த நினைவாக அவர்களை கொண்டாட செய்தார். எங்கே கொண்டாட செய்தார்? வீட்டுக்குள்ளே கொண்டாட செய்தார். அந்த ஆட்டினை அவர்கள் சாப்பிட முடியாத அளவுக்கு அவர்களுடைய வீடுகளில் ஆட்கள் பற்றாக்குறை இருந்தால் அயலானை அழைத்து அவர்கள் வீட்டிலே வைத்து அவர்களும் சாப்பிடும்படியாக, அந்த விழாவை கொண்டாடும்படியாக அவர்களை அமர்த்தினார் கடவுள், இல்லையா? அதான் பாஸ்கா விழா. பாருங்க, இது காலாகாலமாக அவர்கள் கொண்டாடினார்கள். அந்த கொண்டாட்டத்தை தான் இயேசு கிறிஸ்து ராபோஜன நாளில் செய்தார். பாஸ்கா விழாவை கொண்டாடினார்கள்.
அப்போது இந்த பாஸ்கா விழாவை கொண்டாட நாங்கள் உங்களுக்கு எங்கே ஏற்பாடு செய்யணும் அப்படின்னு கேட்டப்போ அவர் என்ன சொன்னார்? ஒரு மாடியர், ஒரு வீட்டின் மாடியறையை சொன்னார். ஏன் அவர் கோயிலில் போய் இந்த பாஸ்கா விழாவை கொண்டாடலை? ஏன் திருவிருந்து திரு ரத்தத்தை அவர் இப்படி கொடுத்தாரே, அவர் தன்னுடைய உடலையும் ரத்தத்தை கொடுத்தாரே, அதை ஏன் அவர் ஒரு கோயிலிலே போய் செய்யவில்லை? நாம் யோசிச்சிருக்கிறோமா? ஏன்னா அங்கேயே கடவுள் சொல்லி கொடுத்து விட்டார், வீட்டிலே அதை கொண்டாட வேண்டும் என்று சொல்லி கொடுத்து விட்டார். ஆகவே இந்த வீட்டிலே கொண்டாடினார்கள். அந்த காலகாலமாக அவர்கள் குடும்பத்திலே கொண்டாடினார்கள். குடும்பம் தான் திருச்சபை. நாமெல்லாம் ஒன்றா கூடி ஒரு இடத்துல இருக்கும்போது அங்கே ரொம்ப அழகாக சொல்கிறோம், குடும்பமாக ஒன்றா கூடி இருக்கிறோம். எல்லாம் குடும்பத்தில் தான் வந்திருக்கிறாங்க. திருச்சபை என்பது குடும்பம், திரு சபை. சபை என்பது சர்ச் அல்ல, அது அப்படி இல்லை, சர்ச் இல்லை. சபை என்பது கம்யூனிட்டி இல்லையா, ஒரு கூட்டம், ஒரு குழு, அது குடும்பம். அந்த குடும்பத்திலே ஆகவே பார்க்கிறோம் அந்த குடும்பமாக. அப்போ ஆதி திருச்சபையிலே இப்படி அவர்கள் திருவிருந்தை கொண்டாடினார்கள், வார்த்தை வழிபாடுகளை கொண்டாடினார்கள். எங்கே கொண்டாடினார்கள்? வீடுகளிலே கொண்டாடினார்கள். எல்லாம் வீட்டில் தான், வீட்டில் தான் அதை செய்ய முடியும். அப்போ இயேசுவும் சொன்னார், இதை என் நினைவாக செய்யுங்கள் என்றார். நினைவாக செய்யுங்கள்னா எங்கேயாவது அதுக்கப்புறம் அப்போஸ்தலர்கள் கோயிலில் போய் அதை கொண்டாடினாங்க, திருவிருந்தை கொண்டாடினாங்க. பாருங்க, இப்போ நம்ம எப்படி போய் மாட்டிட்டு இருக்கிறோம் பாருங்க, இல்லையா? நம்ம கிறிஸ்தவர்கள் தானே, பைபிள் தானே படிக்கிறோம். நாம் திருவிருந்தை போய் எங்கள் வீட்டில் நம்ம கொண்டாட முடியுதா? ஐயோ, நீங்கள் அதை தொடக்கூடாது, நீங்கள் அதை குடிக்கக்கூடாது, நீங்கள் செய்யக்கூடாது, அதுக்கெல்லாம் அபிஷேகம் பெற்றவர்கள் தான். இன்னைக்கு பாருங்க, ரெண்டு வாசகமும் சொல்லிடுச்சு. இல்லைங்க, விசுவாசத்தினால் அவுட்சைடர்ஸ் இல்லையா, அழைக்கப்படாதவர்களும் விசுவாசத்தினால் அதை செய்ய முடிகிறது. வீடுகளிலே நற்கருணை கொண்டாட்டமும் வார்த்தை வழிபாடும் கொண்டாடப்பட வேண்டிய நேரங்கள் வந்துவிட்டது. ஆகவே நமக்கு திருச்சபை வேண்டும். ஆனால் திருச்சபையிலே அது வேண்டும், திருச்சபையாக வேண்டும், வீடுகளிலே வேண்டும், தெருக்களிலே வீடுகளிலே திருச்சபைகள் வேண்டும். பாருங்க, இப்போ இப்படி வீடுகளிலே இதை கொண்டாடும் பொழுது, வீடுகளிலே இந்த ஒரு சபையாக இருக்கும் பொழுது அது அயலானையும் அழைத்து அங்கே உட்கார்ந்து இப்படி மிக மிக குறுகிய குறுகிய சபைகளாக இருக்கும் பொழுது அங்கே ஒரு நெருக்கம் உண்டாகிறது பாருங்க. அங்கே இறைவார்த்தை பகிர்தல் உண்டாகும், ஒருவரை ஒருவர் அறிதல் உண்டாகும். ஆகவே அங்கே பாவங்கள் பெருக முடியாது. ஒருவன் பாவம் செய்திருந்தால் அதை கண்டிக்க இன்னொருவர் இருப்பார், அவரை கண்காணிக்க இன்னொருவர் இருப்பார். ஆகவே நெருங்கிய தொடர்பில் இருக்கும் பொழுது பரிசுத்தம் அங்கே குடியேறும். ஆகவே தான் ஆண்டவர் சொல்றார், எங்கே என் பெயரால் இருவர் அல்லது மூவர்னு சொன்னார். ரொம்ப ஸ்மால் குரூப்பாக இருந்தாலும் சரி, அங்கே நான் இருப்பேன். ஆனால் அங்கே சொல்லியிருக்கிறார், ஒருமித்த கருத்தோடு அங்கே இருந்தா அவர்கள் நடுவே நான் இருப்பேன்னு சொன்னார் இல்லையா? அப்போ கோவிலிலே நீங்கள் கூடும்போது உங்கள் நடுவே நான் இருப்பேன், இப்படிலாம் அவர் சொல்லலை. கோவில் ஆண்டவர் இல்லைன்னு நான் சொல்றதுக்கு வரல. No, but it is must, it is very important that we should gather in our house, home. அதுதான் திருச்சபை. அங்கே நாம் எல்லாவற்றையும் கொண்டாட நாம் பழக வேண்டும். நமக்கு எல்லா உரிமையும் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஏன்? நாம் தான் அரச குருத்துவ திருக்கூட்டமாக இருக்கிறோம். விசுவசிப்பவன் ஒவ்வொருவரும் அரச குருத்துவ திருக்கூட்டம். குருத்துவம் நம்மிடம்தான் இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவை தொடுவதற்கு நமக்கு உரிமை இல்லை என்று சொல்லுகிற அந்த ஒரு கூட்டம் இருக்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவை தொட முடியாது. ஆனால் வாங்கி சாப்பிட்டா அவர் எங்க போவார்? நமக்குள்ளதானே வருகிறார்.
இயேசு கிறிஸ்து அப்பத்தை பிட்டு தம் சீடர்களிடம் கொடுத்து அதை சாப்பிடச் சொன்னார். இதை என் நினைவாக செய்யுங்கள் என்று சொன்னார். வீடுகளிலே கொண்டாடப்படுகிறது. பாருங்க, இன்னைக்கு ரெண்டு வாசகத்திலையுமே நம்ம அதை தான் பார்த்தோம், கொண்டாடப்படுகிறது. சரி, இன்னைக்கு ரெண்டாவது வாசகத்தை நம்ம வந்துருவோம், வேகமா அதுக்கு போயிடலாம். யாகப்பர் எழுதிய திருமுகம் அதிகாரம் 5 வசனங்கள் 1 முதல் 6. பணக்காரரே, சற்று கேளுங்கள். உங்களுக்கு வரப்போகும் அவல நிலையை நினைத்து அலறி அழுங்கள். உங்கள் செல்வம் மட்கி போயிற்று, உங்கள் ஆடைகள் பூச்சிகளினால் அரிக்கப்பட்டு விட்டன, உங்கள் பொன்னும் வெள்ளியும் துருபிடித்து விட்டன. அந்த துருவே உங்களுக்கு எதிர் சாட்சியாக இருக்கும், உங்கள் சதையை தின்றுவிடும். பாருங்க, இது எதுக்கு இந்த இர்ரெலவென்ட்டான ஒரு வாசகமாக நமக்கு தோன்றும் இல்லையா? பணக்காரர்களே, யார் இந்த பணக்காரர்கள்? இந்த ரெண்டு வாசகத்துக்கு முன்னால் இந்த வாசகத்தை நடுவில் வச்சு பாருங்க. இந்த பணக்காரர்கள் யார்? வரங்களை பெற்றவர்கள். என்ன ஆயிடுச்சு இந்த வரங்களை பெற்றவர்கள்? தனக்கண்டே அதை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. ஒரு பெரிய பணக்காரன் இருந்தான், லாசர் இருந்தான். சரி, நம்ம இங்க வருவோம். உங்களுக்கு எதிர் சாட்சிகளாக இருக்கும், உங்கள் சதையை தின்றுவிடும். இறுதி நாளுக்காக நீங்கள் உங்களுக்கென நெருப்பை தான் குவித்து வைத்திருக்கிறீர்கள். உங்கள் வயலில் அறுவடை செய்தவர்களுக்குரிய கூலியை பிடித்துக் கொண்டீர்கள். கொடுக்காத கூலி கூக்குரல் இடுகிறது. அறுவடையாளர் எழுப்பும் அப்பேரொலியை வான் படைகளின் ஆண்டவருடைய செவி கெட்டியுள்ளது. இவ்வுலகிலே இன்பப்பெருக்கில் வாழ்வி மூழ்கி இருந்தீர்கள். உங்களுடைய அழிவு நாளுக்காக உங்கள் உள்ளங்களை கொழுக்க வைத்திருக்கிறீர்கள். நீதிமானுக்கு தண்டனை தீர்ப்பளித்து கொலை செய்தீர்கள், அவனோ உங்களை எதிர்க்கவில்லை. இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. பாருங்க, இந்த பணக்காரத்தனம் என்பது எது? கடவுள் கொடுத்தால் ஒழிய பணம் நமக்கு சேராது இல்லை. பணம் என்றால் வரமாக நாம் பார்க்க வேண்டும். கடவுள் முன் நாம் பெற்றிருக்கிற ஆசீர்வாதங்கள், இந்த ஆசீர்வாதங்கள் பிறர் பயன்பட நாம் அதை பயன்படுத்த வேண்டும். பணக்காரனும் லாசரையும் பார்க்கிறோம். அந்த பணக்காரன் எங்கே போனான்? பாதாளத்துக்கு போயிட்டான். லாசர் எங்கே இருந்தான்? ஆபிரகாமின் மடியில் இருந்தான் இல்லையா? அது விண்ணகத்தின் அடையாளமாக நாம் பார்க்கிறோம். ஆபிரகாமின் மடியில் இருந்தான், வாழ்வோர் அந்த இடத்துல. பாருங்க, எதனால அந்த பணக்காரன் அங்கே போயிட்டான்? அந்த பணக்காரன் எதையாவது கெட்ட வார்த்தை பேசி, எதையாவது கொலை செஞ்சு, அவன் அந்த பணத்தை அவன் வந்து அந்த லாசரை எட்டி உதைச்சு, இப்படி ஏதாவது ஒன்றுமே அந்த பணக்காரன் பண்ணினதாக வேதாகம் நமக்கு சொல்லவில்லை. அவன் பாவத்தை பற்றி பேசவே இல்லை. ஆனால் பாருங்க, ஏன் அவன் பாதாளத்துக்கு போனான்? தனக்கென்று வைத்துக் கொண்டான். கடவுள் கொடுத்த ஆசீர்வாதங்களை, வரங்களை தனக்கென்று வைத்துக் கொண்டான். ரெண்டு வாசகத்திலையும் பார்த்தோமே, முதல்ல மூணுலையும் வேணாம், அவங்களுக்கு இல்லை, நோ எனக்கு தான். அந்த பாருங்க, இப்படித்தான் நிறைய காரியங்கள் அவர்களுக்கு மட்டுமே வைத்திருக்கிறது. பகிர்ந்து கொடுக்கப்படாதவன் என்ன செய்கிறான்? மற்றவரை அபகரிக்கிறான். அவன் அபகரிக்கிறவனாக இருக்கிறான். இன்னைக்கு பாருங்க, ரெண்டாவது வாசகத்துல திருச்சபை தான் இந்த வாசகத்தை கொடுக்குது. இந்த ரெண்டாவது வாசகத்தில் என்ன சொல்லுது? உங்க நாளெல்லாம் முடிஞ்சு போச்சு, துரு பிடிச்சிட்டீங்க நீங்க, உங்களுக்கு உங்கள் சதையே எதிர்காரியமாக இருக்கும். இன்னும் பாருங்க, அப்பேற்பட்டவர்கள் தான் தனக்கென்று சொத்து சேர்ப்பார்கள், வீடு கட்டுவாங்க, தன் குடும்பத்திற்காக காசு அனுப்புவாங்க, தன் குடும்பத்துக்கு இப்படியே ஒரு மாதிரி அசிங்கமான சூழ்நிலை இன்று உலகம் பூரா இன்றைக்கு அது ஊரறிந்த காரியமாக இருக்கிறது. நிறைய இடங்களில் அப்படித்தான் இருக்கிறது. ஆகவே இன்று தேவை என்ன? நமக்கு முக்கிய தேவை, நாம் நம் வீடுகளில் நாம் கொண்டாட்டங்களை ஆரம்பிக்க வேண்டும். நம் வீடுகளில் நாம் சபைகளை ஆரம்பிக்க வேண்டும். நாம் அதாவது பெரிய பெரிய சபைகள் கிடையாது, ஸ்மால் கம்யூனிட்டி, ஸ்மால் கம்யூனிட்டி. அதனால தான் பார்க்கணும், அவன் கூடாரத்தில் இருந்தான், இவன் வெளியவே நின்றுக்கிட்டு இருந்தான். இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் நடக்கிறது பாருங்க. இவைகள் தான் ஆதி திருச்சபையாக இருந்தது. ஆதி திருச்சபையில் இப்படித்தான் இருந்தது. வீடுகளில் தான் கொண்டாட்டங்கள் இருந்தது. ஆகவே நாம் யோசிக்க அழைக்கப்படுகிறோம். கொஞ்சம் நல்ல இதெல்லாம் வந்து கொஞ்சம் தைரியம் வேணும். ஆண்டவர் முன்னால் அந்த ஆண்டவர் வெளிப்படுத்துகிறாருன்னா அதை புரிந்து கொள்வதற்கு உள்ள சக்தியை நம் ஆண்டவரிடம் கேட்டு முதலிலே நம் குடும்பங்களிலே நாம் இதை கொண்டாட ஆரம்பிக்க வேண்டும். ஒரு வார்த்தை வழிபாடு, நற்கருணை கொண்டாட்டங்கள், அதாவது இந்த திருவிருந்து கொண்டாட்டங்கள் எல்லாம் நாம் செய்ய ஆரம்பிக்க வேண்டும். நமக்கு இந்த இயேசுவின் அந்த புதிய உடன்படிக்கையின் அடையாளமான அந்த பாவ மன்னிப்பின் அடையாளமான அந்த ரத்தம் நமக்கு கொடுக்கப்படுவதில்லையே. ஏன்னா சிலதெல்லாம் செய்ய மாட்டாங்க, அவங்களே குடிச்சுப்பாங்க பாருங்க, இல்லை சிலதெல்லாம் செய்ய மாட்டாங்க. அப்போ இதெல்லாம் எப்படி செய்யறது? யார் இதுக்கு ரைட்ஸ் தரணுமா? யாராவது? வேதாகமம் தான் நமக்கு ரைட்ஸ் தருது. We can do it our own. நாம் அதை செய்ய முடியும். இதற்கான வழிகள் நிறைய இருக்கிறது. ஆகவே எடுத்தோம் கவுத்தோம் எதையுமே ஒன்றும் செய்ய முடியாது. அதற்குள்ள வழிகளில் புகுந்து அந்த விசுவாச காரியங்களில் நாம் அறிந்து தெரிந்த பின்பு தான் நாம் இதை செய்ய முடியும். சில பேரோட கைடன்ஸ் நமக்கு தேவைப்படும். இதெல்லாம் நம்ம யோசிச்சோம்னா கடவுள் அந்த வழிகளை நமக்கு காண்பித்து கொடுப்பார். கிறிஸ்துவின் சமாதானம் நம்மோடு நம்மை வழிநடத்துவதாக. ஆமென்.